ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரோடு தெரியுதா? வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடு வந்து 2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அப்படியே போயிட்டுருக்கேன். இன்னைக்கு வந்து வேலை கொஞ்சம் நல்லா இல்லை, அதனால வீட்டுக்கு கிளம்பிட்டேன். என்ன அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நானும் வேலை செய்வேன். அதான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்ல, அது ஒரு வேலை தானே. ஓ, ஒரு எம்மா மாடு மாடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். எங்கள் ஊர் வந்து வடுகப்பாளையம், திருப்பூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்டில் சொல்லுங்க. அப்படியே போயிட்டுருக்கேன். நல்லா பச்சை பசேன்னு இருக்குதுல்ல, நல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குல்ல. அப்படியே போயிட்டுருக்கேன் வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போயிட்டுருக்கேன் வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம சேனலில் புதுசாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவை பாருங்கள் கண்டினியூவாக. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காமல் அமைத்திருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளையிலேருந்து லாங் வீடியோ வரும், வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.